சமீபத்தில் நம்ம Alpha சித்தர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. என்னன்னா, பொதுவாக நான் வகுப்புகளில் சொல்லி கொடுக்கறது Alpha தியானம் அப்படிங்கிறது மூளையின் வேகத்தை பீட்டாலேருந்து Alpha நிலைக்கு நம்ம தியானத்தின் மூலமாக கொண்டு செல்வோம். கொஞ்சம் உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி மனதை ரிலாக்ஸ் பண்ணும்போது பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிரும். இப்போ அந்த Alpha நிலைக்கு போன உடனே நமது ஆழ்மனம் திறக்கும், மிகவும் சக்தி வாய்ந்த நிலை. அந்த நிலையில உங்களுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, அது நடக்கிற மாதிரி பாருங்க. இது தினம் பண்ணிக்கிட்டே வாங்க, நிச்சயம் நடக்கும். தினமும் ஒரு முறை ஏனும் Alpha தியானம் செய்து இதை பண்ணுங்கன்னு சொல்லி. அவருடைய கேள்வி என்னன்னா, நம்ம Alpha நிலையில அந்த லட்சியத்தை விஷுவலைஸ் பண்றோம், அதை நம்ம பார்க்கிறோம், மனத்திரையில ஆழ் மனசுல பதிய வைக்கிறோம், இதெல்லாம் கரெக்ட். பட் மற்ற நேரம் அந்த நாள் முழுக்க பல முறை இதை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா நல்லதா, அப்ப இன்னும் சீக்கிரம் நடக்குமான்னு கேட்டார். உண்மையாக பாத்தீங்கன்னா என்னன்னா, Alpha நிலைங்கிறது மனம் அமைதியாக இருக்கும் நிலை. அந்த நிலையில நம்ம இந்த பார்க்கும்போது லட்சியத்தை பார்த்து ஆழ் மனசுல பதிய வைக்க முடியும். ஆனா பீட்டா நிலை அப்படிங்கிறது மனம் ஒரு ஆர்ப்பரிப்பாக இருக்கக்கூடிய நிலை. எத்தனையோ விஷயங்கள் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கும் போது இந்த பீட்டா நிலையில நீங்க லட்சியத்தை பற்றி யோசிக்கலாம். அதாவது அதுக்காக நம்ம என்ன செய்யணும், ஒரு வீடு வாங்கணும்னா லோன் எப்படி வாங்கணும், எங்க வாங்கணும், என்ன பண்ணணும், எங்க வீடு பார்க்கணும், இதெல்லாம் நம்ம சிந்திக்கலாம். ஆனா அந்த நடக்குமா நடக்காத, நடக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்றது, இதெல்லாம் நம்ம அதிகமா பீட்டால யோசிக்காம இருக்கிறது நல்லது. ஏன் சொல்றேன்னா, பீட்டா நிலை என்பது இடது பக்க மூளை அதிகமாக இயங்கும் நிலை, Alpha நிலையில வலது பக்கம் இயங்கும், ரைட். இப்ப இந்த இடது பக்கம் என்ன பண்ணும், ரொம்ப நேரம் நம்ம அடிக்கடி அடிக்கடி அதை நினைக்கும் போது ஒரு ஆங்ஸைட்டி உண்டாக்கிடும். நடக்குமா நடக்காதா, நம்ம இவ்வளவு ஆசைப்படுறோமா, இது நடக்கலைன்னா என்ன பண்றது, இப்படியானா என்ன பண்றது, அப்படியானா என்ன பண்றது, இந்த சிந்தனை எல்லாம் வரும். அதனால பொதுவாக ஒரு லட்சியத்தை Alpha நிலையில நீங்க விஷுவலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பிரபஞ்சத்திற்கே நம்ம சொன்ன மாதிரி எனக்கு இது வேணும்னு பிரபஞ்சத்திடம் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சுலபமாக உங்களுடைய லட்சியம் நிறைவேற முடியும். நம்ம பீட்டால அதிகமா அதை பத்தி சிந்திக்காம இருக்கிறது தான் லட்சியத்திற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.